அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது தைப்பூச வரலாறு பற்றி. அசுரனை அழிக்க அன்னையிடம் முருகப்பெருமான் வீரவேலை வாங்கி கையில் ஏந்திய நாளே தைப்பூச நாளாகும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானது தைப்பூசம். 27 நட்சத்திர மண்டலங்களில் 8வது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். தை மாதத்திலே பூச நட்சத்திரம் வரும் புண்ணிய நாள் தைப்பூச விழாவாக இந்துக்களால் கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் வரும் நாள் பெரும்பாலும் பௌர்ணமி நாளாக இருக்கும். தைப்பூசம் முருகப்பெருமானுடைய விசேஷ தினமாகும். அன்றைய தினம் குழந்தைகளுக்கு காது குத்துதல், ஏடு தொடக்குதல் போன்றவற்றை சிறப்பாகச் செய்வார்கள். மற்றும் அடியார்கள் காவடி எடுத்தல் போன்ற நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவார்கள். இந்த நாளில் அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோயில்களிலும் மற்றும் எல்லா சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது மலேசியா, சிங்கப்பூர் என உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது தைப்பூசம். தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக்கடன்களை செய்கின்றனர். தைப்பூச வரலாறு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரிலே தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்கள் கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் சென்று முறையிட்டனர். எங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை, எனவே எங்களுக்கு தலைமை தாங்கிச் செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்கித் தர வேண்டும் என்று அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். கருணைக் கடலாகிய சிவபெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தபெருமான். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளியான 6 தீப்பொறிகள் 6 அழகான குழந்தைகளாயின.
கார்த்திகை பெண்களால் அக்குழந்தைகள் வளர்க்கப்பட்டு பின்னர் 6 முகங்களுடன் அவதரித்தது. அப்படி அவதரித்தவரே கந்தன் எனப்படும் நம் முருகப்பெருமான். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி தேவியானவள் ஆண்டி கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நன்னாளில்தான். அதன் காரணமாகவே பழனிமலையில் தைப்பூசத் திருவிழா மற்ற முருகன் கோயில்களைக் காட்டிலும் சிறப்பாக நடைபெறும். இந்த தைப்பூச நன்னாளானது வருகின்ற 11ஆம் தேதி, பிப்ரவரி 11ஆம் தேதி நடைபெறுகிறது. அந்த நன்னாளிலே நாம் அனைவரும் முருகன் கோயில்களுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து வளமும் நலமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.